இந்த நடிகை தான் என்னுடைய மனசுலேயே நிற்கிறாங்க. நடிகர் ராமராஜன் வெளிப்படையாக கொடுத்த பேட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மீனாட்சி குங்குமம் என்ற திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான நடிகர் ராமராஜன் பல்வேறு முன்னணி நடிகர்களுக்கு கடும் போட்டியாக திகழ்ந்தவர். இயக்குனர் கங்கை அமரன் இயக்கத்தில் ராமராஜன் நடிப்பில் வெளியான கரகாட்டக்காரன் திரைப்படம் அதிக நாட்கள் ஓடி சாதனை படைத்த தமிழ் திரைப்படங்களில் ஒன்று. கரகாட்டக்காரன் படம் இன்று வரை ரசிகர்கள் மத்தியில் பிரபலமாக உள்ளது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பிரபல நடிகை நளினியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணம் முடிந்து பதிமூன்று வருடங்கள் கழித்து இவர்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் விவாகரத்து பெற்றனர். இவர்களுக்கு அருண் என்ற மகன் மற்றும் அருணா என்ற ஒரு மகள் உள்ளனர். சமீபத்தில் ராமராஜன் அவர்கள் அளித்த பேட்டியில் அவர் கூறியது, எனக்கு இந்த காலகட்டத்தில் பல நடிகர்களை பிடிக்கும். அதில் குறிப்பாக கீர்த்தி சுரேஷ் எனக்கு மிகவும் பிடிக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். தற்போது இந்த செய்தி இணையதளங்களில் அதிகம் பகிரப்பட்டு சமூகவாசிகளால் அதிகம் கமெண்ட் செய்து வருகின்றனர்.